இந்த அஸ்தங்கதம் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா சூரியனுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய டிகிரி. இப்ப சூரியன் 15 டிகிரியில் இருக்காருன்னா 16 டிகிரி 17 டிகிரி இப்படி இருக்குன்னு வச்சுக்கணும் ஒரு கிரகம், அது முன்னாடி இருக்குன்னு அர்த்தம். அந்த டிகிரி வந்து அஸ்தங்கதம் அடையும். இங்கதான் பேலன்ஸ் சரி என்ன பண்ணும்னா உயிர் பொருள் ஒரு கான்செப்ட் பிரிச்சு எல்லா கிரகத்துக்கும் உயிர் பொருள் தானே சார் சொல்றீங்கன்னா உண்மைதான். ஆனால் இந்த அஸ்தங்கத்துல இருக்கக்கூடிய கிரகம் ஒன்ன டோட்டலா வாஷ் அவுட் பண்ணிடும். கண் சார்ந்த பிரச்சனைகள் வரும், ரெட்டினா இஷ்யூ வரும், கண்டிப்பா கண்ணாடி ஓட்டுருவான். சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய உங்களுக்கு இந்த யூரினரி இன்ஃபெக்ஷன் ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். சுக்கிரனுடைய காரங்கள் எல்லாம் அடிவாங்க. பெண்ணாக இருந்தா கர்ப்பப்பை கோளாறுகள் வரும். பொருள் காரகம் நல்லா இருந்தா உயிர் காரகத்துல குழந்தை பாக்கியம் தடை. குழந்தை பாக்கியம் 5 வருஷம் கழிச்சு 10 வருஷம் கழிச்சு குழந்தை பிறந்தும் பிரச்சனை எனக்கு, குழந்தையால் நன்மை இன்மை அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாமே இந்த அஸ்தங்கதம் சொல்லும். சூரியனுடைய நகர்வுகள் என்ன பண்ணும், அதை அந்த ஃபோர்ஸை டோட்டலா வாஷ் அவுட் பண்ணும். சூரியனோட ஃபோர்ஸ்க்கு முன்னாடி நம்ம நிக்க முடியுமா? அந்த கிரகங்களால் நிக்க முடியுமா? நிக்க முடியாது. அப்ப என்ன, டோட்டலா வாஷ் அவுட் பண்ணிடும்.
எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
ஓம் காலகால ஈஸ்வராய நமக. பிரபஞ்ச சக்திக்கு நன்றிகள். ராஜநிலை யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அனைவருக்கும் அன்பு கலந்த நன்றிகளும் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இப்ப இந்த காணொலியில வந்து பாத்தீங்கன்னா அஸ்தமனம் அஸ்தங்கதம் இதை பத்தின ஒரு விஷயத்தை விரிவா பார்க்க போறோம். அஸ்தமனம் அஸ்தங்கதம் ரெண்டுமே ஒண்ணுதான். அது என்னங்கிற அந்த சின்ன சின்ன வேறுபாடை மட்டும் நான் விளக்கமா கொடுக்குறேன். அதன் பிறகு இதற்கான பலன்கள் என்ன அப்படிங்கிறத இந்த யூடியூப் வாயிலாக நான் உங்களுக்கு சொல்றேன். ஃபர்ஸ்ட் வந்து கிரகங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா rahu, kethu, சந்திரன் நீங்களாக சூரியன் கூட ஒரு குறிப்பிட்ட பாகையில் இணையக்கூடிய கிரகங்களுக்கு அஸ்தங்கதம் அல்லது அஸ்தமனம் அப்படிங்கிற நிலைகளை அந்த கிரகங்கள் எட்டும். அது வந்து 5 கிரகங்கள். அது என்னென்ன கிரகங்கள் என்னென்ன டிகிரின்னு சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. குரு, சனி, செவ்வாய், புதன், சுக்கிரன். இந்த கிரகங்கள் குரு, சனி, செவ்வாய், புதன், சுக்கிரன், அதாவது தாரா கிரகங்கள் அப்படின்ட்டு சொல்லக்கூடிய இந்த 5 கிரகங்கள் சூரியனுக்கு ஒரு குறிப்பிட்ட பாகையில் இணையும் பொழுது அஸ்தங்கதம் அல்லது அஸ்தமனம் அடையும். அது என்னங்கிறத நம்ம சொல்றேன். அந்த அஸ்தங்கதம் அப்படிங்கிற விஷயங்கள் என்ன பண்ணுங்கிறத நான் சொல்றேன். இதுல வந்து பாத்தீங்கன்னா குருவுக்கு வந்து 11 டிகிரி முன் பின் எந்த டிகிரியில் இருந்தாலும், சூரியனுக்கு முன்னாடி பின்னாடி எங்க இருந்தாலும் அது 11 டிகிரிக்குள்ள இருக்கும்போது இது அஸ்தங்கதம் அல்லது அஸ்தமனம் அடையும். சனிக்கு முன்பின், அதாவது சூரியனுக்கு முன்னாடியோ பின்னாடியோ 15 டிகிரிக்குள்ள சனி இருந்தாலும் சனிக்குங்கிற கிரகம் அஸ்தமனம் அல்லது அஸ்தங்கதம் அடையும். செவ்வாய்க்கு 17 டிகிரி, புதனுக்கு 14 டிகிரி, சுக்கிரனுக்கு 10 டிகிரி. இதுதான் கான்செப்ட், சரிங்களா? இதுல வக்ர புதனுக்கு 12 டிகிரி, வக்ர சுக்கிரனுக்கு வந்து 8 டிகிரி. இந்த நிலைகளில் அது தன்னுடைய வேலைகளை சரியாக செய்யும். அதாவது அஸ்தங்கதம் அல்லது அஸ்தமனம் அடையும். இந்த அஸ்தங்கதம் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா சூரியனுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய டிகிரி. இப்ப சூரியன் 15 டிகிரிகள் இருக்காருன்னா 16 டிகிரி 17 டிகிரி இப்படி இருக்குன்னு வச்சுக்கணும் ஒரு கிரகம், அது முன்னாடி இருக்குன்னு அர்த்தம். அந்த டிகிரி வந்து அஸ்தங்கதம் அடையும்.
அதுவே சூரியனுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கிரகங்கள் அஸ்தமனம் அடையும். அதாவது சூரியனுக்கு வந்து 15 டிகிரிகள் இருக்காருன்னா 14, 13, 12 இப்படி இருக்கக்கூடிய கிரகங்கள் அஸ்தமனம் அடையும். இந்த அஸ்தமனம் அடையக்கூடிய கிரகங்களால் பெரிய பிரச்சனைகள் வருவதில்லை. அனுபவத்துல நான் பார்த்தது வரைக்கும் அந்த கிரகங்கள் பெரிய பெரிய நெகட்டிவிட்டியா பண்றதில்லை. ஆனால் அஸ்தங்கதம் அடையக்கூடிய முன்னாடி இருக்கக்கூடிய டிகிரிகளில் இருக்கக்கூடிய கிரகங்கள் மிகப்பெரிய பிரச்சனையை சந்திக்குது. அதாவது சூரியன் கிட்ட இருந்து நம்ம எல்லா ஒளியுமே நம்ம கிரகங்கள் வாங்குது. அப்ப சூரியனுடைய ஒளி மிகப்பெரிய பிரைட்டா இருக்கும் போது அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய கிரகத்தினுடைய ஒளி கொஞ்சம் மங்களா இருக்கும். மங்களா மீன்ஸ் என்னது? சூரியனுக்கு முன்னாடி இந்த கிரகங்களால் ஜொலிக்க முடியாது அப்படின்னு அர்த்தம். அப்ப இது என்ன பண்ணுதுன்னா, ஏதாவது ஒரு விதத்தில் சூரியனால் இந்த கிரகங்கள் பாதிக்கப்படுது அப்படிங்கிறதான் இதுல இருக்கக்கூடிய ஒரு சின்ன விஷயம். சரி சார், இப்படி பாதிச்சவங்க எல்லாரும் கெட்டு போயிட்டாங்களான்னு கிடையாது, நல்லா இருக்கவங்க இருக்காங்க இல்லையா, அதுக்கு என்ன வித்தியாசம் அதை பார்க்கணும் இல்லையா? அதுதான் இந்த காணொலியுடைய மிக முக்கியமான கான்செப்ட். அதாவது அஸ்தங்கதம்னா என்ன, அஸ்தமனம் என்னன்னா இப்ப விளக்கமா சொல்லிட்டு டிகிரிகள் சொல்லியிருக்கேன், அதை படி பாத்துக்கங்க. எந்த கிரகம் அஸ்தமனம் அடைந்தாலும் பெருசா கவலைப்படாதீங்க, அது மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். அது வந்து நாங்க பேலன்ஸ் சீரியில சொல்றது என்னன்னா, உயிர் பொருள் கான்செப்ட் படி பாத்துக்கங்க அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனால் இந்த அஸ்தங்கதம் அடைந்த கிரகங்கள் என்ன பண்ணும்னா மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சியையும் கொடுக்கும். என்ன மாதிரி வீழ்ச்சியை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். ஒரு கிரகத்துக்கு வந்து என்னைக்குமே ரெண்டு ஆதிபத்தியம் இருக்கு சார். என்ன லக்னமா வேணா இருக்கட்டும், அதுல குரு, சனி, செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த 5 கிரகங்கள் சூரியன் கூட இணையும் பொழுது, மிக நெருங்கிய பாகையில் இணையும் பொழுது, அதுவும் அஸ்தங்கதம் அடையும் பொழுது, ஏதாவது ஒரு பாவம் தன் இரண்டு பாவத்தில் ஒரு பாவத்தை செயலிழக்க வைக்கும், இன்னொரு பாவத்தை வலுவாக்க செய்யும். அதுதான் அதோடைய கான்செப்ட். சூரியன் கூட சேர்ந்த கிரகங்கள் வளர்ச்சி அடையும் ஒரு கான்செப்ட் இருக்கு. அப்ப வளர்ச்சி ஒண்ணு இருக்கும் இல்லையா? அதே நேரத்தில் சூரியனுடைய இணைந்த கிரகங்கள் ஒரு வீழ்ச்சியையும் சந்திக்கும். ஏன்னா சூரியன் எல்லாத்தையும் ஆக்குபை பண்ணிக்கும். ஏன்னா ஒளி பொருந்திய கிரகம், அதுக்கு முன்னாடி எந்த கிரகமுமே நிக்க முடியாது. மொத்த இயக்கமும் சூரியனை பேஸ் பண்ணி தான். அப்ப இந்த கிரகங்கள் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவும் ஒரு நெகட்டிவும் நடந்துரும். அப்ப இந்த அஸ்தங்கதமும் அஸ்தமனமும் மிகப்பெரிய ஒரு விஷயத்தை கவனமா கையாளணும். அப்ப அஸ்தங்கத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் இரண்டு ஆதிபத்தியத்தில் ஒரு ஆதிபத்தியம் மைனஸ் பண்ணுங்கிறது புரிஞ்சுக்குங்க. சரி, அது எதுல பண்ணும்? இங்கதான் பேலன்ஸ். சரி, என்ன பண்ணும்னா உயிர் பொருள் ஒரு கான்செப்ட் பிரிச்சு எல்லா கிரகத்துக்கும் உயிர் பொருள் தானே சார் சொல்றீங்கன்னா உண்மைதான். ஆனால் இந்த அஸ்தங்கத்துல இருக்கக்கூடிய கிரகம் ஒன்ன டோட்டலா வாஷ் அவுட் பண்ணிடும், மிகப்பெரிய வீழ்ச்சி, ஒன்ன மிகப்பெரிய வளர்ச்சியாக மாத்தும். அப்போ அந்த பொருளாதாரத்தை தரக்கூடிய கிரகங்கள் அஸ்தங்கதம் அடையும் பொழுது பொருளாதாரத்தை கொடுக்குதுன்னா மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்கும். அதுக்கு ஈக்குவலாக உயிர்காரகம் என்று சொல்லக்கூடிய அந்த கிரகத்தினுடைய ஆதிபத்திய வீடுகளில் உயிர்காரக வீடுகளையும் உயிர்காரக உறவுகளையும் பிரச்சனைக்குள்ளாக்கும். ஒண்ணு பிரிச்சு வைக்கும், இல்லைன்னா ஏதோ நெகட்டிவான பலன்கள் நடக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்குள்ள அந்த அண்டர்ஸ்டாண்டிங்கே வராது. சில பேருக்கு சொல்றாங்க இல்லையா, சுக்கிரன் வந்து அஸ்தங்கதம் அடைஞ்சிருச்சு, கல்யாணமே இல்லைன்னு சொல்லுவாங்க. காசு பணம் மட்டும் நல்லா வந்துட்டு இருக்கும். சில பேர் கல்யாணமா இருக்கும், காசு பணமே இல்லம்பா.
ஏன் அஸ்தங்கதம் அடைஞ்சா ஒண்ணு கல்யாணத்தை கொடுக்காம இருக்கணும், இல்லைன்னா காசு பணத்தை கொடுக்காம இருக்கணும். ஒருத்தனுக்கு காசு பணத்தை கொடுக்குது, ஒருத்தனுக்கு ஏன் கல்யாணத்தை கொடுக்குது? ரூல் ஒண்ணுன்னா ஒண்ணுக்குள்ளதானே வரணும். அப்ப இங்கதான் வந்து பிரச்சனை வருது. அஸ்தங்கதம் கிடையாது, அஸ்தமனம் கிடையாதுங்கிற விஷயத்தை இங்கதான் பேசுறாங்க. அப்படி கிடையாது, இருக்கு. ஆனால் ரெண்டில் எது என்பதைத்தான் நீங்கள் சரியாக எடுத்துக்கணும். அப்போ இந்த அஸ்தங்கதம் என்ன பண்ணுது அப்படிங்கிறப்பதான் நம்ம இந்த விஷயத்தை எடுக்கிறோம். அப்ப சுக்கிரன் வந்து அஸ்தங்கதம் அடையுது அப்படின்னு எடுத்தீங்கன்னா அந்த இடத்துல என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பொருள் காரகத்தை கொடுத்தால் உயிர் காரகத்தில் திருமண வாழ்க்கையில் மிகப்பெரிய பாதிப்பை கொடுக்கும். கண் சார்ந்த பிரச்சனைகள் வரும், ரெட்டினா இஷ்யூ வரும், கண்டிப்பா கண்ணாடி ஓட்டுருவான். சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய உங்களுக்கு இந்த யூரினரி இன்ஃபெக்ஷன் ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். சுக்கிரனுடைய காரங்கள் எல்லாம் அடிவாங்க. பெண்ணாக இருந்தா கர்ப்பப்பை கோளாறுகள் வரும். இது எல்லாமே அதுல வந்துடும். இதே வந்து புதன் உட்கார்ந்துட்டு இருக்காரு. புதன் உட்கார்ந்தா பாருங்க ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். பொருள் காரகம் இருந்தால் நல்லா சம்பாதிப்பா, நல்லா கடன் எல்லாம் கடன் ஒரு இடத்துல வந்தாலும் கடனை சமாளிச்சு வெளியே வந்துருவாள். ஆனா உயிர் காரகம் அடிவாங்கும். உயிர் காரகம் என்று சொல்லக்கூடிய நண்பர்கள், தாய்மாமன் உறவுகள், இவர்களுடைய ஜாதகத்துல புதன் சம்பந்தப்பட்ட நரம்பு சார்ந்த, அதாவது தோல் சார்ந்த பிரச்சனைகள் கண்டிப்பா வரும். சில பேர் வந்து பாருங்க 6 6 8 தொடர்போடு இந்த கிரகங்கள் உட்காரும் பொழுது ஸ்பெஷல் சைல்டா கன்வெர்ட் ஆயிடுவாங்க. பாத்துறீங்க இல்லையா? ஆர்டிசம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல போய் லாக் ஆயிடுவாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஹைப்பர் ஆக்டிவா இருப்பாங்க. சுபபாவங்கள் சம்பந்தப்படும் போது ஹைப்பர் ஆக்டிவும், அசுபபாவங்கள் சம்பந்தப்படும் பொழுது இங்க வந்து அதாவது 6ஆம் இடம் சம்பந்தப்படும். இதுல 6ஆம் இடம் சம்பந்தப்படும் போது 6 8 12 எல்லாம் சம்பந்தப்பட்டு உயிர்காரகமா கன்வெர்ட் ஆகும் போது இதுல வந்து பாத்தீங்கன்னா ஸ்பெஷல் சைல்டாவும் கன்வெர்ட் ஆயிடுவாங்க. ஸோ ஹைப்பர் ஆக்டிவா ஸ்பெஷல் சைல்டாங்கிறது நம்ம அது வந்து அவங்களுடைய ரூல்ஸ் படி பாத்துக்கங்க. பட் ஆனா இது ரெண்டுல ஒண்ணு கண்டிப்பா வந்துடும். அப்ப இது கவனமா பார்க்கணும். இப்ப வந்து இதே இடத்துல வந்து ஒரு செவ்வாய் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். பொருளாதாரம் வருதுன்னா உறவுகள் பாதிக்கப்படும். செவ்வாயுடைய காரகத்துல என்னென்ன சொல்றோம், உடன்பிறப்புகள்ல இருந்து ரத்த சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்ல இருந்து மசில்ஸ் பெயின்ல இருந்து எல்லா இடத்துலயும் அடி வாங்கும். எதிரிகளால் தொந்தரவுகள் கொடுத்துக்கிட்டே இருக்கும். கவனமா இருக்கணும். இதே வந்து சனி இருக்காரு. சனி வந்து பொருளாதாரத்தை கொடுத்தா தொழில் ரீதியா மிகப்பெரிய வளர்ச்சி. இல்லைன்னா தொழில தான் ரொம்ப கஷ்டப்பட்டு சார் பிச்சை எடுக்காத குறைன்னு சொல்லிட்டு இருப்பான். குருவினுடைய காரகம் அஸ்தங்கதம் அடைஞ்சிருச்சு. இப்ப என்ன ஆகும், குரு கூட சேரும் பொழுது பொருள் காரகம் நல்லா இருந்தா உயிர் காரகத்துல குழந்தை பாக்கியம் தடை. குழந்தை பாக்கியம் 5 வருஷம் கழிச்சு 10 வருஷம் கழிச்சு குழந்தை பிறந்தும் பிரச்சனை எனக்கு, குழந்தையால் நன்மையின்மை அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாமே இந்த அஸ்தங்கதம் சொல்லும். அப்போ உயிர் பொருள் கான்செப்ட் எல்லா கிரகத்துக்குமே பார்த்தாலும் இந்த அஸ்தங்கதம் அடையும் பொழுது ஒரு பிளஸ் ஒரு மைனஸ் கன்ஃபார்மா இருக்குன்னு எழுதிருங்க. அதுல ரெண்டு ஆதிபத்தியத்துல எந்த ஆதிபத்தியத்தை வலுப்படுத்துது, எந்த ஆதிபத்தியத்தை வலு விளக்க செய்துங்கிறத இந்த உயிர் பொருள் கான்செப்ட். அதனுடைய அடிப்படையில பார்க்கும்போது மிகப்பெரிய பிளஸ் மிகப்பெரிய மைனஸ், மிகப்பெரிய அப்படிங்கிறது அங்க இருக்கக்கூடிய கான்செப்ட், அதை புரிஞ்சுக்கணும். அப்ப அஸ்தங்கதம் அடையும் பொழுதும் அஸ்தமனம் அடையும் பொழுது கவனமா இருங்க. அது அஸ்தமனத்துல பெரிய பாதிப்புகள் வருவதில்லை நான் பார்த்த வரைக்கும். அஸ்தங்கதம் அடைந்தால் மிகப்பெரிய மைனஸ். சூரியனுக்கு முன்னாடி இருந்து அது அடைஞ்சதுன்னா சூரியனுடைய நகர்வுகள் என்ன பண்ணும், அதை அந்த ஃபோர்ஸை டோட்டலா வாஷ் அவுட் பண்ணும். சூரியனோட ஃபோர்ஸ்க்கு முன்னாடி நம்ம நிக்க முடியுமா? அந்த கிரகங்களால் நிக்க முடியுமா? நிக்க முடியாது. அப்ப என்ன, டோட்டலா வாஷ் அவுட் பண்ணிடும். அதனாலதான் ஓர் உறவை மிகப்பெரிய பிளஸ்லையும் ஓர் உறவை மிகப்பெரிய மைனஸ்லையும் நம்ம சொல்றோம். சரிங்களா? அப்போ இந்த பொருள் காரகமா உயிர் காரகமாக கன்வர்ஷனோட இதை பார்க்கும் பொழுது இதுல அஸ்தங்கதம் நன்மை எந்த பாவத்துக்கு செய்யுது, எந்த ஆதிபத்திய ரீதியாக செய்யுதுங்கிறத நீங்க தெளிவா எடுத்துக்கலாம். அது எந்த லக்னமா வேணா இருக்கட்டும், அது சொல்லப்பட்ட உயிர்காரங்களும் பொருள்காரங்களும் ஒன்னு பிளஸ் ஒன்னு மைனஸ், அதை மட்டும் நீங்க இதுல புரிஞ்சுக்கோங்க. அதே போல இந்த ஃபோர்ஸ் அப்படிங்கறத நம்ம ஏற்கனவே சொல்றோம். சூரியன் வந்து இயற்கையே ஒளி இருக்கக்கூடிய கிரகம். அப்போ ஒளியை பெறக்கூடிய கிரகங்கள் சொல்லிட்டு சில கிரகங்கள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் அஸ்தங்கதம் அடையும் போது ரொம்பவே ஜாக்கிரதையா இருக்கணும். ஒரு இதுக்கு ஒளி நல்லா இருக்கு, ஒரு இடத்துக்கு டோட்டல் வாஷ் அவுட். ஏன்னா இந்த உலக இயக்கமே வந்து சூரியனோட ஒளியில் தான் இயங்கிட்டு இருக்கு. 2 நாள் நம்ம வெயில் அடிக்கல என்ன பண்றோம், குளிருக்கு நம்ம ஆட்டோமேட்டிக்கா போத்திக்கிட்டு படுத்துட்டு இருக்கோம். உடம்பு வந்து பெருசா நமக்கு வந்து ஆக்டிவேஷன் இருக்காது, பாத்திருக்கீங்கல்ல, நம்ம சுருண்டு போய் படுத்துட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்களே அதுதான். அதே போல அளவுக்கு அதிகமான விஷயங்கள் வரும்பொழுது தாங்க முடியாத பிரச்சனைகள் வருது இல்லையா. சார் ரொம்ப வெயில் அதிகமா இருக்கு சார், இந்த டைம் என்னால பண்ண முடியல, வேலையை செய்ய முடியல, ரொம்ப டயர்ட் ஆகுது. இதெல்லாம் எதை இந்த கான்செப்ட் வந்து இதுதான். இது அப்படியே நீங்க கிரகங்களுக்கு போடுங்களேன், ஆட்டோமேட்டிக்கா அதை வேலை செய்யும். ஸோ இந்த அமைப்போட பார்க்கும் பொழுது இந்த அஸ்தங்கதம் நன்மையா தீமையான்னு தெரிஞ்சுக்கலாம். முழுக்க முழுக்க சொல்றேன், ஒரு விஷயத்தை அதிகப்படுத்தும், ஒரு விஷயத்தை குறைக்கும். இது கண்டிப்பா இதை பார்க்கணும். அதை விட்டுட்டு மொத்தமா ஜீரோன்னு சொன்னீங்கன்னா, அதனாலதான் சில ஜாதகர்கள் என்ன ஜோதிடர்கள் பார்த்துட்டு என்ன சொல்றாங்கன்னா, அஸ்தமனம் வேலை செய்யாது, அஸ்தங்கதம் வேலை செய்யாதும்பாங்க. ஏன் செய்யலன்னு நீங்க கேட்கக்கூடிய பாவத்தில் அது இருந்திருக்காது, அவ்வளவுதான் மேட்ரு. காசு பணத்தை கொடுத்துட்டா நம்மளுக்கு எல்லாமே ஃபுல்ஃபில் ஆயிடுதான் நினைச்சிட்டு இருக்கோம். உறவுக்காரங்களுக்கு கேட்டு பாருங்க, அவன் சொல்லுவா கல்யாணமாக வேண்டிய வயசு தள்ளி போயிட்டு இருக்கு, சுக்கிரம் அஸ்தமனம் ஆயிருக்காரா அஸ்தங்கதம் ஆயிருக்காரா பாருங்க, அது வந்து பொருளாதாரத்தை கொடுத்தால் கண்டிப்பா அடி வாங்கிடும். திருமண வாழ்க்கை -1, நேரம் கடந்த கல்யாணம், காலம் கடந்த கல்யாணம், இல்லைன்னா ஒன்றுக்கு மேற்பட்ட திருமண அமைப்பு, எதுலையும் திருப்தி இல்லாத தன்மை. அதே போல இந்த குடும்ப உறவுகளில் அந்த என்ன சொல்ற தாம்பத்திய உறவை பேண முடியாத ஒரு விஷயத்தை இது கொடுத்துரும். ஸோ ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கும். இப்போ ஆதிபத்திய ரீதியா 7ஆம் பாவத்தை அதை கைவிட்டுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க, ஆட்டோமேட்டிக்கா திருமண வாழ்க்கை பாதிப்படையும். சில பேருக்கு 12ஆம் பாவத்தை கைவிட்டுருச்சுன்னா என்ன பண்ணும், ஆட்டோமேட்டிக்கா அது வந்து உங்களுடைய படுக்கை சுகத்தை மைனஸ் பண்ணி விட்டுரும். கவனமா இருக்கணும். பெண்களுக்கு வரும் பொழுது அது கற்புஸ்தானத்தை சொல்லக்கூடிய இடம், ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். இதெல்லாம் வச்சுதான் அந்த காலத்துல வந்து பலன்கள் சொல்லிட்டு இருந்தாங்க. இதை சொல்லும் பொழுது பொண்ணை கவனமா இருங்க, கல்யாணம் பண்ணி வச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அதெல்லாமே தூக்கி போட்டாச்சு. ஏன்னா இந்த விதிகள் எல்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுல வந்து இந்த டிகிரி வைஸ் கொஞ்சம் பாத்துக்கணும். இன்னும் சொல்ல போனால் இந்த 18 டிகிரி, இந்த டிகிரி எல்லாம் சொன்னாலே இதெல்லாம் வந்து ஒரு கணிதம் தான். ஆனா நெருங்கிய விஷயம் 5 to 3 டிகிரிக்குள்ள இருக்கும்போது ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. டிகிரி தள்ளி இருக்கும்போது பெருசா பண்றதில்லை. நம்ம என்ன சொல்றோம், நட்சத்திரங்கள் மாறும்போது பெரிய அது அனுபவத்துல அது பெரிய மைனஸை பண்றதில்லை. நான் பார்த்த வரைக்கும் நம்ம சில கிரகங்களுக்கெல்லாம் சொல்லியிருக்கோம் இல்லையா, அந்த 18 டிகிரி 10 டிகிரி எல்லாம் 10 டிகிரி கூட எடுக்க வேண்டாம். 3ல இருந்து 5 டிகிரிக்குள்ள இருந்தா அது கன்ஃபார்ம் அது வேலை செய்யுது. 5 டிகிரிங்கிறப்ப பாதங்கள் தாண்டி போயிடும், ஒரு பாதத்தை விட்டு இன்னொரு பாதத்துக்குள்ள போயிடும். அது பலாயிரம் கிலோமீட்டர்களை சொல்லக்கூடிய இடம். அதை நம்ம பெருசா அதை எடுத்துக்க வேண்டாம், சரிங்களா? அதை வந்து அது பெருசா வந்து நெகட்டிவ் உண்டு, ஆனால் இம்பாக்ட் வந்து கம்மியா இருக்கும்னு மட்டும் எடுத்துங்க. இம்பாக்ட் இல்லாம இருக்காது. டிகிரிக்குள்ள இருந்தா அது இம்பாக்ட் பண்ணும், ஆனால் அதனுடைய அளவீடுகள் கம்மி. நம்ம சொல்லுவோம் இல்லையா, முதல் வரிசையில எல்லாமே கிடைக்கும், ரெண்டாவது வரிசையில கொஞ்சம் கிடைக்கும், மூணாவது வரிசைக்கு கொஞ்சோண்டு கிடைக்கும், 4 5 போக போக குறைஞ்சிக்கிட்டே வரும். அந்த மாதிரி இதனுடைய தாக்கங்கள் குறையும். அந்த டிகிரி வைஸ் தள்ளி தள்ளி போகும்போது தாக்கங்கள் குறையுமே தவிர பெரிய மைனஸ் இல்லை. ஆனா 3ல இருந்து 5 டிகிரிக்குள்ள இருந்தாலும் கண்டிப்பா பார்க்கணும். ஸோ இதனுடைய அடிப்படையில ஆதிபத்திய பலன்களையும் கிரக உறவு பலன்களையும் பார்த்துக்கங்க. இது மிகப்பெரிய ஒரு விஷயத்தை உங்களுக்கு செய்யும். மீண்டும் ஒரு அற்புதமான ஒரு காணொலி உங்களுக்கு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.